அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இருந்து வந்து நம்ம பொண்டாட்டிக்கு லெட்ரு போட்டு எவ்வளோ நாள் செகண்ட் ஹண்ட்டில் ஒரு பட்டன் செல்ஃபோன் கூட நம்மளால் வாங்க முடியலையே ஐயா ம் சரி ஃபோனில் பேசுகிறத விட லெட்டரில் கொஞ்சம் விவரமாகவே எழுதி அனுப்புவோம் யார்கிட்ட போய் லெட்டர் எழுதுறது ஆ நம்மால் இருக்கானே அவங்ககிட்ட போயிட வேண்டியது தான் நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு என்ன அது ரொம்ப பிஸியாக டிவி பார்த்துக்கிட்டு இருக்கான் ஆஹா நம்மளை பார்த்துட்டான் என்ன நம்ம வீட்டு பக்கம் ஒன்றும் இல்லை ஆமாம் ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறதுக்காக தான் இங்கே வந்தியா இல்லைப்பா இல்லைப்பா தான் ஒன்றும் இல்லைன்னு சொன்னேன் அதுக்குள்ளே இல்லைப்பான்னு சொல்கிற அது வேற ஒன்றும் இல்லைப்பா என்னது வேற ஒன்றா ஒரு லெட்டர் எழுதணும்ப்பா அவ்வளோதான் எழுது ஏன் வந்து என்கிட்ட சொல்கிற ஆஹா ஆரம்பமே அதிரடியாக இருக்கையா வேறு வழி இல்லை இவனை விட்டால் ஆளும் இல்லை பொண்டாட்டிக்கு லெட்டர் எழுதணும் நீ யாருக்கும் லெட்டர் எழுத போகிறேன்னு இப்போ நான் உங்ககிட்ட கேட்டேன்னா இல்லைப்பா இல்லைப்பா கேட்கல நானாக தான் சொன்னேன் ஏப்பா ஊரில் இருக்க என் பொண்டாட்டிக்கு நீ தான்ப்பா ஒரு லெட்டர் எழுதணும் அம்மா ஆஹா நம்ம பொண்டாட்டி கூட நம்மளை இந்த மாதிரி அரைஞ்சது இல்லையா எப்பா என் பொண்டாட்டிக்கு தானப்பா லெட்டர் எழுத சொன்னேன் ஊரில் இருக்கிறவன் பொண்டாட்டிக்கு எழுத சொன்னேன் உன் பொண்டாட்டிக்கு நான் லெட்டர் எழுதுனா பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க என் பேரை அசிங்கிப்படுத்துறதுக்குன்னே இப்படி செய்ய பார்க்குறியா எப்பா நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலப்பா எனக்கு படிக்க தெரியாது அதனால் உங்ககிட்ட அப்படி சொன்னேன் யார்கிட்ட பேசினாலும் தெளிவாக முழுசாக பேசு முழுங்கி பேசுனால் இந்த மாதிரி தான் டவுட்டு வரும் அம்மா லெட்ரு வாங்கிட்டு வந்திருக்கியா வாங்கிட்டு வந்திருக்கேன்ப்பா இந்தப்பா லெட்ரு சொல் ஆஹா அவசரத்துக்கு என்ன சொல்கிறதுன்னு ஐயா சரி எல்லாரும் சொல்கிற மாதிரியே நாமளும் சொல்லுவோம் அன்புள்ள மனைவிக்கு ஏப்பா மறைக்கிற பொண்டாட்டியை பிரிஞ்சு இங்கே வந்து ஆறு மாதம் ஆயிடுச்சு இன்னும் ஒரு தடவை கூட ஒரு ஃபோனும் பண்ணலை ஊருக்கும் போகலை ஆனால் அன்புள்ளன்னு சொல்லி அல்வா கொடுக்குறியா ஏப்பா எத்தனை வருஷம் ஆனால் என்னப்பா பெருசம் பண்டாட்டி வரவு இல்லைன்னு ஆயிடுமா என்ன என்னோடய வேலை அந்த மாதிரி அதுதான் போக முடியல அதாவது ஒரு லெட்டராவது எழுதலாமேனு தானே முன்ன தேடி வந்திருக்கேன் அம்மா என்னடா போடலங்கா வேலை பொண்டாட்டி மேலே உண்மையான அன்பு இருந்தால் மாதத்துக்கு ஒரு தடவையாவது நீ ஊருக்கு போயிருக்கணும் ஆஹா இவனை தேடி லெட்டர் எழுத வந்தது ரொம்ப தப்பா போச்சையா நான் ஊருக்கு போனால் என்ன போகலன்னா இவனுக்கு என்ன என்ன ரொம்ப யோசிக்கிறேன் சீக்கிரம் சொல் என் மனைவிக்குன்னு எழுதுப்பா இப்போது உன்னோட மனைவி இல்லைன்னு யாராவது சொன்னாங்களா ஏப்பா நான் சொல்கிறத அப்படியே எழுதுப்பா அம்மா ஏற்பா ஒரு லெட்டர் அதுக்குள்ளே அரைஞ்சு அரைஞ்சு இருக்கிற பள்ளையெல்லாம் போல இருக்கு அப்படி என்னப்பா தப்பு பண்ண நீ சொல்கிறத எழுதுறதுக்கு நீ வச்ச வேலைக்காரன் நான் எப்பப்பா உன்னை வேலைக்காரன்னு சொன்னேன் அப்படியெல்லாம் நான் சொல்லவே இல்லைப்பா சரி உண்மையை சொல்லு லெட்டரில் எழுதுகிறேன் என்ன அது உண்மையை சொல்ல சொல்கிறான் உண்மையை தானே சொன்னோம் உண்மையான பொண்டாட்டின்னு தானே சொன்னோம் இப்போ மறுபடியும் உண்மையை சொல்ல சொல்கிறேன் ஐயா ஆஹா இவன் முழுசாக லெட்ரு எழுதி கொடுப்பானா இல்லை நம்மளை ஒரு வழி பண்ணிவிடுவானான்னு தெரியலையே ஐயா இவங்க லெட்டர் எழுத வந்ததுக்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் என்னத்த உண்மையை சொல்கிறது சரிப்பா எதுவுமே வேணாம் மனைவின்னு எழுது மொட்டையா மனைவிக்குன்னா என்ன அர்த்தம் யாரோட மனைவிக்குன்னு கேட்க மாட்டாங்களா ஏப்பா அவங்களுக்கு தெரியும்ப்பா நான் தான் எழுதியிருக்கேன்னு அம்மா நாலாவது அறையாச்சே அப்பா எழுதுறதுன்னா நீ எழுதுவேன்னு அவங்க நினைப்பாங்களா ஆஹா இன்னொன்றுக்கும் குதர்க்கமாகவே கேள்வி கேட்டு நம்மளை படுத்தி வைக்கிறானையா ஏப்பா லெட்டரை எழுத வேண்டாம்பா நான் கொடுத்த லெட்டரை என்கிட்ட கொடுப்பா நான் கிளம்புறேன் ஒரு நிமிஷம் ஏன்பா பருவ ஏன் பண்ணிடுத்துறேன் நான் அந்த எழுத எழுதுகிறேன்னு சொல்லிட்டேன்ல இன்ட்ரெஸ்ட்டா டிவி பார்த்துக்கிட்டு இருந்த என்னை கூப்பிட்டு லெட்ரு எழுத சொல்லிட்டு இப்போ வேணான்னு சொல்லி அவமானப்படுத்துறியா என்னது அவமானப்படுத்துறா உண்மையாவே உனக்கு பொண்டாட்டிக்கு லெட்டர் எழுதணுன்ற ஆர்வம் இல்லை ஏதோ கடமைக்காக ஒரு லெட்டர் வாங்கிட்டு எங்கிட்ட வந்து சீன் போட்டுக்கிட்டு இருக்கியா என்னது சீன் ஆஹா இவனுக்கு எப்படி சொல்லிதான் புரிய வைக்கிறது அவனுக்கு சாதகமாகவே எல்லாத்தையுமே பேசுறான கொஞ்சம் கூட நம்ம பேசுகிறதுக்கு ஒரு கேப் கொடுக்க மாட்டேங்கிறான் ஒரு பொடி கொடுக்க மாட்டேங்கிறான் என்னத்தை சொல்கிறது இப்போ வேணான்னு சொன்னால் அதுக்கும் ஒரு வேளை அடிப்பானும் சரிப்பா சுருக்கமாக சொல்கிறேன் அடுத்த மாதம் ஊருக்கு வர்றேன் இந்த கடிதத்தை தந்தி மாதிரி பாவிச்சு உடனே பதில் போடவும் அப்படின்னு எழுதுப்பா அது போதும் அம்மா நீ வாங்கிட்டு வந்துருக்கி இதுக்கு பேர் என்ன லெட்டரு அப்புறம் எப்படி இதை தந்தி மாதிரி பாவிக்க முடியும் ஆஹா இவனுக்கு சாதகமாகவே நம்ம வாயிலிருந்தும் வார்த்தை ஐயா ஏப்பா அப்படி எழுதுனாதான்ப்பா சீக்கிரமாக பதில் வரும் உனக்கு ஒரு பொண்டாட்டி அதுக்கு ஒரு லெட்டரு அதை எழுதுறதுக்கு நான் ஒரு ஆள் அதில் அன்புள்ள அப்படின்னு ஒரு அல்வா தந்தின்னு ஒரு கப்ஸா எதுக்கு இதெல்லாம் ஆஹா லெட்டர் சுக்கு ஒரு கிழிக்கிறானையா ஏன்பா லெட்டர் கிழிக்கிற ஆஹா முழுசாக கிழித்து நம்ம தலையிலேயே போட்டுட்டான இனிமே பொண்டாட்டிக்கு லெட்டர் எழுதணும்னு இங்கே வந்த தொலைச்சிடுவேன் முதல்ல இடத்த காலி பண்ணு ஆஹா பொண்டாட்டிக்கு லெட்டர் எழுதி தருவான்னு நம்பி இவனை தேடி வந்தம் ஐயா இப்போ என்னடான்னா எழுதாமலேயே லெட்டரை சுக்கு நுரை ஐயா ரொம்ப நாளைக்கு அப்புறம் பொண்டாட்டிக்கு லெட்டர் எழுதலாம்னு நினச்சேன் அதுக்கு இவங்கிட்டையாக வந்து மாட்டணும் ஆஹா வாசலில் நின்று நம்மளை புலம்ப வச்சுட்டான ஐயா ஆஹா போஸ்ட்மேனும் வர்றாரு இந்தாப்பா லெட்ரு லெட்டரை நம்மக்கிட்ட கொடுக்குறோம் ஆஹா இது அவனுக்கு வந்த லெட்டரே தான் நம்மளை பற்றி தெரிஞ்சதால் போஸ்ட்மேன் நம்மக்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்கான் தேங்க்ஸ் போஸ்ட்மேன் ஏ பொண்டாட்டிக்கு எழுத சொன்ன லெட்டரை சுக்கு நூறாக கிழிச்சான்ல அதே மாதிரி அவனுக்கு வந்த கடிதத்தை சுக்கு நூறாக கிழிச்சிட்றேன் யோ ஏன் லெட்டர் கிளிக்கிற யோ போஸ்ட்மேன் லெட்டரை கொடுத்துட்டல்ல போயிட்டே இரு ஏயா லெட்டரையே இந்த கிளி கிளிக்கிறியே இந்த லெட்டரை எழுதுன உன் பொண்டாட்டி நேரில் வந்தா என்ன கிளி கிளிப்ப என்னாது இந்த லெட்டரை எழுதுனது என் பொண்டாட்டியா ஆமாயா ஆமனுக்கு வீட்டில் கொடுக்கறதுக்காக தான் போய்கிட்டு இருந்தேன் உன்னை எங்கே பார்த்ததும் சரி இப்படியே கொடுத்துடலாமனு கொடுத்தேன் நீ ஏன் இப்படி சுக்குனூராக கிழிச்சு போட்ட ஆஹா அவன் வீட்டு வாசலில் வச்சு லெட்டரை கொடுத்ததுனால அவனுக்கு வந்ததுன்னு நினச்சி நம்ம பொண்டாட்டிக்கிட்டேருந்து வந்து லெட்டரை படிக்காமலேயே கிழிச்சுட்டேன் ஐயா ஆஹா வெளியில் வந்து நின்று எல்லாத்தையும் பார்த்துட்டான ஐயா உனக்கு சரியா பழி வாங்க கூட தெரியலை இந்த காமெடியை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள்